வரவங்க one sixty five stop loss வச்சுக்கோங்க. One sixty five stop loss call side. ஓ, அதுவும் ஜாஸ்தி தான். ஒன் சிக்ஸ்டி சிக்ஸே இருக்கட்டும், விடுங்க. இப்போ ட்ரையல் பண்ணிக்கலாம் ஸ்டாப் லாஸை. எஸ், பெரிய டார்கெட்டு, டார்கெட்டு அருமையாக இருக்கும். One eighty six target, one eighty six, one eighty six கொடுத்துச்சா? One eighty six target. அடுத்தது ஒன் எயிட்டி சிக்ஸ் தொடட்டும். ஒன் நைன்ட்டி ஃபைவ், அடுத்தது one ninety four, one ninety four target. அடுத்த டார்கெட் சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்தின்னு போகணும் டார்கெட்டை, அப்போ தான் மஜா. ஒரே இடத்துல உட்காந்துருந்தீங்கன்னா டார்கெட் பிடிக்க முடியாது. ஒன் நைன்ட்டி ஃபோர் டார்கெட் பார்க்கலாம். மூமெண்ட்டு வருது, சூப்பராக வருது. ஸோ நம்ம வெயிட் பண்ணுது இந்த ப்ளூ லைனு சி சப்போர்ட் சூப்பராக நம்மளை ஒட்ஷன் மேலே போயிடுச்சு. One ninety four target, one ninety four, one ninety four உடையுது. எஸ், உடஞ்சிச்சு. அடுத்த target two hundred, one ninety nine target. இங்கே eighty two thousand call,
Okay sir, thank you.
call side eighty two thousand இருக்குது. ஓகே, இப்போ இது லெஃப்டில் நிஃப்டி போட்டுக்கிறேன், ரைட்டில் சென்செக்ஸ் போட்டுக்கிறேன். மேக்ஸிமம் என்ன போட்டிருக்கீங்க எல்லாரும்? சென்செக்ஸா நிஃப்டியா? குயிக்காக சொல்லிவிடுங்க, டைம் ஆயிடுச்சு. So we are trading Sensex now. நான் நிஃப்டி எடுத்துடுறேன். இந்த எயிட்டி டூ தௌசண்ட் கால் சென்டரில் இருக்குது. கொஞ்சம் ரிஸ்க் இருக்கும், கேபிட்டல் க கம்மியாக இருக்கிறவங்க பிளான் பண்ணி ட்ரேட் பண்ணுங்க. எயிட்டி டூ தௌசண்ட் ஏன்னா ஒரு ஸ்க்ரீனில் ஜனங்க யாருன்னா மாற்றி கன்ஃபியூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தான் பிரச்சனை. Eighty two thousand call, eighty two thousand call put வந்து புட்டு ரொம்ப தூரம் இருக்கு. Eighty two eighty two five hundred put. First call வச்சுக்கலாம். ஒரு என்ட்ரி கொடுங்க. Call side eighty two thousand call side ஒரு என்ட்ரி.
கால் சைடு என்ட்ரி சொல்லும் போது எக்ஸிட் பண்ணிடணும். எக்ஸிட் நம்ம லெவலில் வந்துடுச்சு. எக்ஸிட் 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 போதும். இன்னும் இருக்கு, பட்டு காலையில் ரிஸ்க் வேணாம். ஸோ கால் சைடு ஒரு ட்ரேடு காலையில் ஓவர். அந்த ஸ்பீடு பிக்கப் பண்ணணும். இதில் எவ்வளோ பேர் பிடிச்சிருப்பீங்கன்னு பாருங்கள். இன்னும் இருக்கான்னா ட்ரேடு நுழையாதீங்க.
Sir eighty two two eighty two two hundred தான் சார் போட்டிருக்கீங்க.
இப்போ கால் சைடு நுழையாதீங்க. ஆமாம், இப்போ எதுலேயும் ட்ரேட் வேணாம். கால் சைடு இன்னும் முடியல. இப்போ எயிட்டி டூ தௌசண்ட் கால் சைடில் தான் நம்ம பிளான் பண்ணுறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இன்னும் கால் சைடு முடியல. சி சென்டரில் எயிட்டி டூ தௌசண்ட் இருக்குது, ரைட்டில் சென்செக்ஸ் சார்ட்டு, லெஃப்டில் வந்து நிஃப்டி சார்ட் இருக்குது. நிஃப்டி பிளான் பண்ணுறவங்க அது பண்ணலாம். பட் இன்றைக்கி நல்லா தான் இருக்குது. இப்போ ஒரு சப்போர்ட் எடுக்கணும் இங்கே. ஓகே, what is our level? கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். சி செட் ஆகலனா ஸ்கேல்பிங்லேயே வெளியே வந்துடுவோம். கால் சைடு ஒரு entry eighty two thousand call. மேலே ஒரு ஜம்ப் ஆகும், ஒரு சின்ன ஜம்ப் வரும். அது எக்ஸிட் போதும். எக்ஸிட் எக்ஸிட் ரிவர்ஸ் ஆகும். இன்னும் இருக்குது, பட் போதும். இன்னும் இருக்குது, அது வரும், திருப்பி ரிட்ரேஸ் ஆகும். பட் அந்த ரிட்ரேஸ் வேல்யூ நம்மளுக்கு தெரியல. சென்செக்ஸில் கணக்கு போட முடியாது.
இது ஒரு நாற்பத்தஞ்சு, இதில் ஒரு பத்து பாயிண்ட் கிடைச்சா போதும் உங்களுக்கு. மொத்தத்தையெல்லாம் பிடிக்க வாய்ப்பு இல்லை. ஒரு பத்து பாயிண்ட்டு, ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டி, இது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ், ஒரு ஃபைவ் டென் பாயிண்ட்ஸ் பிடிச்சா போதும். அங்கே வெயிட் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. சென்செக்ஸில் வெறும் ஸ்கேல்பிங் தான் பண்ணுறோம் நம்ம. என்ட்ரி எக்ஸிட் இன்னும் இருக்குது. கால் சைடு முடியல, வெயிட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகணும். அது ரெடியாக லாட் போட்டு வச்சுக்கோங்க. கால் சைடு சொல்லும் போது என்ட்ரி ஆகணும். கால் சைடு ஒரு என்ட்ரி, அந்த candle bottom stop loss, target four ninety, four ninety, அடுத்த target four ninety five, four ninety நைனில் வெளியே வந்துருங்க. முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான், ஓவர். ஃபோர் நைன்ட்டி அவ்வளோதான். இன்னும் இந்த துண்டு பாயிண்ட் எவ்வளோ வந்துச்சு? இது இது இருபத்தோரு பாயிண்ட். இதில் ஒரு அஞ்சு பத்து தான் எடுக்க முடியும், பத்து பதினஞ்சு தான் எடுக்க முடியும். ஸோ மூணு ட்ரேடு முடிஞ்சிடுச்சு. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் பிகினர்ஸ்க்கு, ஸ்லோவாக ட்ரேட் எடுக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இது சென்செக்ஸ் எக்ஸ்பைரி இன்னைக்கு. மீதி பேர் ரெஸ்ட் எடுத்துருங்க, வரலன்னா லாஸ் மட்டும் ஆகாதீங்க. ஏன்னா நீங்கள் ஒரே ஒரு செகண்ட் மிஸ் பண்ணி போட்டால் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் லாஸ் ஆகும். அது பிரயோஜனமே இல்லை. மார்க்கெட் ஆர்டரில் அடிக்கவே முடியாது. சென்செக்ஸ் எல்லாம் லிமிட் ஆர்டரில் தான் எடுக்கணும். அந்த ஸ்கில்லெல்லாம் இருக்கிறவங்க தான் கரெக்டாக பண்ண முடியும். அகைன் ஒரு என்ட்ரி கால் சைடுக்கு ரெடி ஆகுது. இங்கே எடுப்போம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இது க்ரீனாக மாறும். கால் சைடு ஒரு என்ட்ரி, வெறும் ஸ்கேல்பிங் தான். Four eighty three target, four eighty three exit, four eighty three exit, four eighty த்ரீன்னு இன்னும் கொஞ்சம் மேலே, இதுதான் எக்ஸிட், இதுக்கு மேலே வேணாம். ஓவர் எக்ஸிட், ரிவர்ஸ் ஆகிடும். இது ஒரு இருபத்தி ரெண்டு பாயிண்ட்டு போதும். நாலு ட்ரேட் ஓவர். சி ஸ்கேல்பிங் நம்ம எவ்வளோ ஸ்பீடாக வேணால் பண்ணலாம், காசு பண்ணினே இருக்கலாம். பட் the problem is உங்களுடைய ஸ்கில்லு, அது லேர்னிங்கில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. லேர்னிங் இல்லாத உள்ளே நுழையாதீங்க. ஸ்கேல்பிங்லலாம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேணால் ஸ்கேல்பிங் பண்ணலாம். தான் பார்ப்போம், நோக்கி புட் சைட் பார்க்க மாட்டோம். செட்டப் ரெடி ஆகட்டும்.
இன்னைக்கு லெவல்லாம் நல்லா அழகாக ரெஸ்பெக்ட் ஆகுது நம்மளுக்கு. இங்கே ஒரு லெவல் தரம் பாருங்க. ட்ரேட் இன்னும் தேவையா? கால் சைட் பிரேக் அவுட் இருக்குது பாருங்க.
போதும் சார்.
போதும் போதும், ஓகே. ஏன்னா சும்மா, ஏன்னா நான் கொடுத்துனே இருந்தால் எடுத்துட்டு கடைசியில் லாஸ்ன்னு கொடுக்குறதுல அர்த்தமே இல்லை.